எப்படி தெரியும் அன்பர் இயேசுவின் உடல் என்று? மரண வேதனையில் துடிக்கின்றார் நம் இயேசு. இயேசுவின் உடல் சிலுவையோடு சிலுவையாக ஒன்றித்து போகின்றது. சிந்தனை: ஒரு சிறுமுள் குத்தினாலே நாம் துடிக்கின்றோம். ஆனால் இயேசுவிற்கோ கொடூரமான ஆணிகள். அவர் எந்த அளவிற்கு துடித்திருப்பார் என்று சற்று உணர்ந்து பார்ப்போம். ஜெபம். அன்பு இயேசுவே, எம் வாழ்வில் சிறு சிறு சிலுவைகளை கண்டு அஞ்சாமல் இறை பயணத்தில் தொடர்ந்து சென்றிட வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த
விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் திருவுருவ இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. ஆமென்.
என் உயிரகன்றது உம்மை விட்டு பூமியில் ஆழ்ந்தது ஒளி கெட்டு. என் உயிரகன்றது உம்மை விட்டு எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
பனிரெண்டாம் நிலை. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்க முயற்சித்தீர்.
ஆலயத்தை மூன்று நாட்களில் கட்டுவோனே, உன்னை காப்பாற்றிக்கொள். நீ கடவுளின் மகனாய் இருந்தால் இறங்கி வா. இப்போது சிலுவையிலிருந்து இறங்கட்டும், இவனை நம்புவோம் என்று பல ஏளன பேச்சுக்கள் இயேசுவை நோக்கி எறியப்படுகின்றன. அமைதியில் அர்ப்பணித்திருந்த இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தன் உயிரை தன் தந்தையின் கைகளில் கையளிக்கின்றார். சிந்தனை: இயேசுவின் நண்பர்களாக வாழும் நாம் அவருக்காக, அவர் பணிக்காக நம்மை அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றோமா? ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் உம்முடைய விலையில்லா இரத்தத்தினால் மீட்பு பெற உமது மடி மதிப்பீடுகளான அன்பு, அமைதி, உண்மை போன்றவற்றை வாழ்வாக்கி அவற்றை பிரதிபலித்திட வரம் தாரும்.
கலங்காதே என் நெஞ்சமே, கலங்காதே என் நெஞ்சமே, கர்த்தர் இயேசு அன்பு செய்ய காலமெல்லாம் காத்திருக்க கலக்கம் ஏன் நெஞ்சமே, நெஞ்சமே ஏன் நெஞ்சமே, கலங்காதே என் நெஞ்சமே. இருளும் புயலும் உன்னை என்ன செய்திடும்? அருளும் அன்பும் பொழியும் இயேசு அருகில் இருக்கையில். இருளும் புயலும் உன்னை என்ன செய்திடும்? அருளும் அன்பும் பொழியும் இயேசு அருகில் இருக்கையில். வாழ்வில் வீழ்ந்து வருந்தும் போது தோள் கொடுக்கின்றார். வாழ்வில் வீழ்ந்து வருந்தும் போது தோள் கொடுக்கின்றார். தாழ்ந்து வாழும் போது தயவு காட்டுவார், தயவு காட்டுவார், இயேசு தயவு காட்டுவார், தயவு காட்டுவார், இயேசு தயவு காட்டுவார். கலங்காதே என் நெஞ்சமே, கலங்காதே என் நெஞ்சமே. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் தேவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
துயருற்று துடித்தார் உளம் நைந்து, அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து. துயருற்று துடித்தார் உளம் நைந்து, எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
பதிமூன்றாம் நிலை. அன்னையின் மடியில் அன்பர் இயேசு. திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகிறோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமாய் சிலுவை சுமந்து உம்முடைய உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பெற்ற மகனை சடலமாய் தன் மடியில் கிடத்திருக்கின்றாள். உயிரற்ற உடலை பார்த்து கதறி அழுகின்றாள். பெற்றவளுக்குத்தான் தெரியும் பிள்ளையின் அருமை, பிள்ளையை இழந்தவருக்குத்தான் தெரியும் இழப்பின் கொடுமை. தன் ஒரே மகனை இழந்து அன்னை மரியாள் இழப்பின் வலி தாங்க முடியாமல் வேதனையில் துடிக்கின்றாள். சிந்தனை. தன் ஒரே மகன் இயேசுவை சடலமாய் தன் மடியில் கிடத்திருக்கின்ற போது அன்னை மரியாவின் மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும்? அவளின் வேதனை நிறைந்த மனதை ஒரு நிமிடம் உணர்ந்து பார்ப்போம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, அன்னை மரியாள் உம்மை உலகுக்கு கையளித்து அர்ப்பணத்தின் ஆழத்தை எடுத்து சொன்னார். நாங்களும் அர்ப்பண உ- அர்ப்பண உணர்வோடு உன் பணியில் ஈடுபட்டு எம்மை முழுமையாக உமக்கு கையளித்திட வரம் தாரும். எங்கள் மேல் தயவாயிரம் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த ஆன்மா விசுவாசின் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீரடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
பதினான்காம் நிலை. மாற்றான் தோட்டத்து கல்லறையில் இயேசுவின் உடல் அடக்கம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம்.
ஏனென்றால் ஒரு பாரமான திருச்சிலுவையால் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பறவைகளுக்கு கூடுகளும் நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் உண்டு. ஆனால் மானிட மகனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. மாற்றான் தோட்டத்து கல்லறையில் புதைக்கப்பட்டிருக்கின்றார். இயேசுவின் உடல் துணியினால் சுற்றப்பட்டு எதிர்பாராமல் கிடைத்த கல்லறை ஒன்றில் அடக்கம் செய்யப்படுகின்றது. இயேசு புதைக்கப்படவில்லை, மாறாக இம்மண்ணில் விதைக்கப்படுகிறார். சிந்தனை. வாழ்நாள் முழுவதும் சேமித்து வைக்க வேண்டும் என்று எண்ணி இரவு பகல் பாராது உழைக்கின்றோம். ஆனால் இறக்கும்போது நாம் வெறுமனே செல்கின்றோம். வாழ்வை பொருளுள்ள விதத்தில் வாழ்கின்றோமா, இல்லை பொருள் சேர்க்கும் நோக்கத்தில் வாழ்கின்றோமா? ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்களும் உம்மை போல் மனிதம் என்னும் இம்மண்ணில் மாற்றம் என்னும் வித்தாக விழுந்து சமுதாயத்தில் சக மனிதர்களிடத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திட வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
முடிவுரை. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் சிலுவை பாதையின் வழியில் நாம் நடந்து சிந்தித்த இதை இத்தோடு நிறுத்திவிட்டோம் என்றால் ஏதோ வாடிக்கையாக செய்கின்ற செயலாக மாறிவிடும். சிந்தித்தவைகளை நம் அனுதின வாழ்வுக்கு எடுத்து சென்று உயிர் கொடுப்போம். கிறிஸ்துவில் என்றும் மரணமில்லை, மாறாக வாழ்வே நிரம்பியிருக்கிறது.
என்னில் வாழ்பவர் இயேசுவே என்ற புனித பவுலின் வார்த்தையை சுதந்திரித்து நம் வாழ்வை இறைவன் கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். புனித வாழ்வு நம்மில் மலர கிறிஸ்துவில் நம்மை வெளிப்பட வேண்டும். அப்போதுதான் இறைவன் விருப்பப்படி நம் வாழ்வு அமையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மீது இரக்கமாயிரம் சாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மீது இரக்கமாயிரம் சாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மீது இரக்கமாயிரம் சாமி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.